ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். குழந்தை பருவம் முதல் இளமை பருவம் வரையிலான காலகட்டத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவோ அதிகம் கவலைப்படவோ தேவையில்லை. இளமை பருவம் தொடங்கியவுடன் ஒருவர் முதல் நிலையான தெளிவற்ற நிச்சயமற்ற வழியில் சென்று பல்வேறு பயனற்ற செயல்களில் ஈடுபடுகிறார். பிற்காலத்தில் ஒருவர் பக்குவமும் வலிமையும் பெறுகிறார். இந்த இடைநிலை கட்டத்தை அடைந்த பிறகுதான் இறுதி கட்டத்தில் சாத்தியப்படும் நிறைவுக்காக ஒருவர் ஏங்க வேண்டும். தவத்திற்கான நியமங்களில் கூட இந்த விதிதான் கடைபிடிக்கப்படுகிறது. முதல் பூஜை சக்தியுடன் சேர்ந்ததாக இருக்கும். அடுத்து வரும் பூஜை சிவனுடன் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது தாயின் அரவணைப்பில் இருந்த வயது முடிந்து தந்தையாகிய லோக சம்ரக்ஷகனான சிவனின் திருவடியை நாடும் நிலை அடையப்படுகிறது. இடைப்பட்ட காலத்தில் சில வேண்டாத தீய குணங்கள் ஒருவருக்கு இருக்கும். அவை களையப்பட வேண்டும். இவையே கர்வம், துஷ்டத்தனம், பிடிவாதம், அறிய துடிக்கும் ஆர்வம், காமம், பேராசை, வெட்கம், பயம், பழிவாங்கும் தன்மை, அருவருப்பு போன்றவை. இவை ஒருவருக்கு இருக்கும் வரை அவரால் சிவனிடம் சரணடைய முடியாது. தியானவாகினி அத்தியாயம் ஒன்பது. ஆன்மீக சாதனை என்பது கெட்ட குணங்களை நல்லவையாக மாற்றி தீயவற்றை சீலமாக நல்மாற்றம் செய்வதாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.